எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு சமையல் போட்டிக்கு நடுவராக போயிட்டு நான் இப்போ தான் வீட்டுக்கு வர்றேங்க. JCI KARUR DIAMOND கிளப்லேருந்து நமக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க நடுவராக வர சொல்லி. நம்மளும் இன்றைக்கி அங்கே போயிருந்தோம். மீரா செந்தில் வந்திருந்தாங்க. அப்புறம் கூட வந்து டாக்டர்ஸ் வந்திருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து தான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணோம். ரொம்ப சிறப்பான முறையில் எல்லாருமே வந்து போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. JCI KARUR DIAMOND கிளப்பில் பொறுப்பில் இருந்த அவ்வளோ பேருமே வந்து ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இதை பண்ணுறதுக்காக முன்னாடி ஜூம் மீட்டிங் வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு மீட் போட்டாங்க. எப்படியெல்லாம் பண்ணலாம் என்னன்னு நம்மகிட்டே வந்து அட்வைஸ் எல்லாம் கேட்டாங்க. ரொம்ப சிறப்பான முறையில் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பப்ளிக்காகவே மட்டும் ஏற்பாடு பண்ணி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இன்றைக்கி அங்கே போயிட்டு வந்தது. அப்புறம் சீஃப் கெஸ்ட்டு, ஜட்ஜஸ்ஸு எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு மெமெண்டோ கொடுத்தாங்க. இதுவுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போன அந்த அனுபவங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாம்.
JCI KARUR DIAMOND கிளப்லேருந்து நடத்தின இந்த போட்டி கரூர் சரஸ்வதி வெங்கட்ராமன் மஹாலில் தான் நடந்துச்சுங்க. கடந்த இருபத்தி மூணாந்தேதி சாயங்காலம் நடந்துச்சு. ஆரோக்கிய உணவு திருவிழா போட்டி அப்படிங்கிற டைட்டில் வச்சுருந்தாங்க. ஜேசிஐ கிளப் பொறுப்பில் இருந்தவங்க அவ்வளோ பேருமே மண்டப வாசலுக்கே வந்து நம்மளை உள்ளே அழைச்சிட்டு வந்தாங்க. போட்டியில் கலந்துக்கிட்டு அவ்வளோ பேருமே ரொம்ப ஆர்வத்தோடு அவங்க கொண்டு வந்த ஃபுட்டு எல்லாத்தையுமே வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த சமையல் போட்டிக்கு ஒரு நல்ல க்ரௌடு இருந்துச்சுங்க. அப்புறம் ஜட்ஜஸ்ஸு, சீஃப் கெஸ்ட்டு எல்லாரையுமே வந்து தனித்தனியாக வந்து மரியாதை பண்ணி மேடைக்கு அழைச்சாங்க. கரூர் சரஸ்வதி வெங்கட்ராமன் மஹாலில் கீழே பஃபே நடக்கிற இடத்துல தான் இந்த போட்டிக்கான நிகழ்வுகள் நடந்துச்சுங்க. இந்த போட்டியின் முதல் நிகழ்வாக குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்வு நடந்துச்சுங்க. என்னை தொடர்ந்து டாக்டர் திவ்யா கோகுல் விளக்கேற்றுனாங்க. அவங்கள தொடர்ந்து ரோகிணி ரஞ்சித் டாக்டர் விளக்கேற்றுனாங்க. அவங்கள தொடர்ந்து doctor Kasthuri Bharath, Karur classic kitchen Meera எல்லாருமே விளக்கேற்றிட்டு அடுத்த நிகழ்வுக்கு போனோங்க.
அவங்க தான் வேணும், அந்த பார்சியாலிட்டியெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்திருக்கீங்க அப்படிங்கிறதையெல்லாம் நாங்கள் வந்து நீங்கள் இல்லாமல் ஜட்ஜ் பண்ணால் எங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்து அதில் டைமிங்கும் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அதனால் நீங்கள் எல்லாமே வந்து எங்கள் சேர்ஸ் போட்டிருக்காங்க. நாங்கள் ஜட்ஜ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அன்போடு காத்திருக்கணும்னு சொல்லிட்டு கனிவோடு கேட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு இப்போ நானும் ரோகிணி ஒரு பிரிவாக வந்துட்டோங்க. அடுத்ததாக வந்து மீரா, டாக்டரு கஸ்தூரி, அதுக்கப்புறம் டாக்டர் திவ்யா, அவங்க மூணு பேரும் ஒரு செட்டாக போயிட்டாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் ஆரம்பித்தோம். கேக்லேயே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக கொண்டு வந்திருக்காங்க.
கருப்பு கவுனி அரிசியில் ப்ரௌனி கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் கோதுமை கேக் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய உருண்டைகள், நிறைய மில்லட்ஸு வெரைட்டிஸு இதெல்லாமே நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இந்த போட்டியை ஜேசிஐ கிளப்பில் இருக்க நாகராஜன், இவர் வந்து பிரசிடெண்ட்டுங்க அவங்க. அப்புறம் K S Suryakumar J C I, Manikandan secretary, Suresh treasurer, Venkatesh guide, Ramanathan project chairman, Vijayan கைடுங்க இவர், சண்முகம் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர். அப்புறம் இவங்களோட லேடிஸ் எல்லாருமே வந்து நிறைய முக்கிய பொறுப்பில் இருக்கவங்க எல்லாருமே முன்னின்று தான் இந்த போட்டியை வந்து நல்லா வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்துருப்பீங்க, பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி ஃபுட்டு ரெடி பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து தேர்ட் ப்ரைஸ்க்கு செலக்ட் பண்ணோங்க. இது வந்து Cake palace Preethi தான் இதை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், இது எல்லாமே வந்து ப்ரெசன்டேஷன் ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. குக்கீஸு, பிஸ்கட்டு, கேக் ஐட்டம்ஸு, அப்புறம் மில்லட் உருண்டைகள், சாண்ட்விட்சு, ரைஸ் ஐட்டம்ஸு, இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க. சக்கரவள்ளி கிழங்கு அல்வா, சக்கரவள்ளி கிழங்கு குலோப் ஜாமுன், இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசப்படுத்தியும் கொடுத்துருந்தாங்க. கொய்யா பழத்தில் ஐஸ்கிரீம் பண்ணியிருந்தாங்க. சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இதையுமே நாங்கள் பரிசுக்குரிய ரெசிபியாக தான் தேர்வு பண்ணினோங்க. இதில் மில்லட் உருண்டைகள் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் ஃபஸ்ட் ப்ரைஸ்க்குரிய ரெசிபிங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. சோயாலே வந்து பன்னீர் பண்ணியிருந்தாங்க. வித்தியாசமாக தான் எல்லாமே பண்ணியிருந்தாங்க அவங்க. இந்த மாதிரி எல்லாருமே வந்து டஃப் கொடுக்குற மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. எதை செலக்ட் பண்ணுறது, எதை விடுறது அப்படின்னு தெரியவே இல்லைங்க. அந்தளவுக்கு வந்து எல்லோரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த ராகி முறுக்குமே பரிசுக்குரிய ரெசிபியாக தாங்க வந்துச்சு. கொஞ்சம் கூட ஆயிலே இல்லை, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்த ரெசிபிஸ் எல்லாத்தையுமே நானும் ரோகிணியும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோங்க. இது பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்குல வந்து சுய்யம், அதாவது சுழியன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பேக்கிங் ஐட்டம்ஸும் நிறைய பேர் கொண்டு வந்திருந்தாங்க. நானும் டாக்டர் ரோகிணி ரொம்ப பொறுமையாக தான் பார்த்து செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே சமயத்தில் இன்னொரு ரோவில் மீரா, டாக்டர் கஸ்தூரி, டாக்டர் திவ்யா அவங்க மூணு பேரும் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மீரா கூட நிற்கிறவங்க Aryan மோரிங்காஸ்ன்னு சொல்லிட்டு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுறாங்க. முருங்கை விதை, முருங்கைக்கீரை இதில் இருந்தெல்லாம் வந்து ஆயில், பொடி வெரைட்டிஸ் இதெல்லாமே நிறைய பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. அவங்க டீமுமே ஒரு சிலதெல்லாம் வந்து டேஸ்ட் பண்ணி தான் செலக்ட் பண்ணாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாசி பருப்பில் ஒரு புட்டு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதையும் செலக்ட் பண்ணோம். இவர் தாங்க Moringa products பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் முட்டைக்கோஸில் மோமோஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நானும் டாக்டர் ரோகிணியும் மார்க் போட்டதில் டாப் லிஸ்ட்டில் இருந்ததையும் இப்போது மீரா அவங்க குரூப்பில் டாப் லிஸ்ட்டில் இருந்ததையும் எல்லோரும் ஒன்றா போய் பார்த்து அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தோங்க.
திறமை இருக்கிறவங்க விடுபட்டக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து எல்லாருமே ரொம்ப கண்ணும் கருத்துமாக செயல்பட்டோங்க. இப்போ நாங்கள் செலக்ட் பண்ணதை மீரா வந்து பார்க்குறாங்க. எதுக்காக இப்போ அதை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம் அந்த ஃபுட்டை அப்படிங்கிறத அவங்களும் பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணியும் பார்த்தாங்க. இப்போ மீரா அவங்க டாக்டர்ஸ் எல்லாம் மார்க் போட்டதை இப்போ நாங்கள் இங்கே வந்து பார்க்குறோங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தோம். எல்லோரும் தயாரிச்சுட்டு வந்த உணவில் ஹெல்த்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் ப்ரெசன்டேஷனுக்கு எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க, அப்புறம் நியூட்ரிஷன் வேல்யூங்க, அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அப்புறம் வந்து டேஸ்ட்டு குறையாமல் கொடுக்கணும். இந்த நாலு இதில் ஆங்கிளில் தான் நாங்கள் வந்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ணோங்க. இப்போது ஜேசிஐ கிளப்பில் முக்கிய பொறுப்பில் இருக்கவங்களும் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணது எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க அவங்களும். இப்போது மீராவும் நானும் செலக்ட் பண்ணதுலேருந்து நாங்கள் வந்து ஓரளவுக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர முடிஞ்சிச்சுங்க. நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஜட்ஜ்மெண்ட்டுக்கு டைம் எடுத்துக்கிட்டோங்க. இந்த மாதிரி தான் டீமாக நாங்கள் ஜட்ஜ் பண்ணோம். யாருமே அஃபெக்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ மீரா டீம் செலக்ட் பண்ணதை எங்கள் டீம் போய் பார்த்தோம். நாங்கள் செலக்ட் பண்ணதை அவங்க வந்து பார்த்தாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து மார்க் போட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு மற்ற ப்ரை பரிசுகள் எல்லாமே வந்து செலக்ட் பண்ணோம். கிளப் நிர்வாகிகள் எல்லாருமே அவங்களும் வந்து எல்லா ஃபுட்டையுமே டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இப்போ ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் எல்லாம் நாங்கள் முடித்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டோம். இப்போ வந்து பார்ட்டிசிபெண்ட் எல்லாருமே அவங்கவுங்க ஷீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாருமே ஒருத்தர் பண்ணதை இன்னொருத்தர் இந்த மாதிரி வந்து டேஸ்ட் பண்ணுற ரவுண்ட்ஸும் நடந்துட்டு இருந்துச்சுங்க. அப்புறங்க நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு சமையலும் கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லைங்க. சமையல் ஆர்வம் இருக்கவங்களுக்கு ஒரே ஒரு சின்ன அட்வைஸுங்க, இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. திறமை இருக்கவங்க என்றைக்குமே முடங்கிடக்கூடாதுங்க, வெளியில் வரணுங்க.
எஃபர்ட் போட்டு ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தீங்க. ரொம்ப சத்தான சுவையான கொஞ்சம் டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் வித்தியாசமா, அதாவது சாதாரணமா பண்ணாம அதுக்காக எஃபர்ட் போட்டு ப்ரெசன்டேஷனும் நல்லா கொடுத்து அந்த மாதிரி பண்ணியிருக்கவங்கள தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். சாதாரணமாக முட்டைக்கோஸ் வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், சாதாரணமாக பொரியல் பண்ணுவோம், அதில் வந்து ஒரு கோலா பண்ணுவோம், இந்த மாதிரி தான் பண்ணுவோம். அவங்க முட்டைக்கோஸ் வந்து அவங்க கருப்பா கருப்பான்னு கூட தெரியாது, நம்மளை மட்டும் தான் நாங்கள் பார்க்குறோம். முட்டைக்கோஸ் வந்து மோமோஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து பேக்கர்ஸ் எல்லாருமே வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு செகண்ட் எல்லாம் சொல்லல, நான் பார்த்ததை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு செகண்ட் அப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பேக்கர்ஸ் எல்லாம் வந்து ப்ரெசன்டேஷன் அப்படிங்கும்போது ரொம்ப டாப் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்தீங்க. அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். இருந்தாலும் ஹோம் மேக்கர்ஸ் வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு அந்த டிஷ்ஷை சக்கரவள்ளி கிழங்குல ஒரு சுழியன் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த கொய்யா பழத்துல ஐஸ்கிரீம் பண்ணவங்கள பாராட்டியே ஆகணும். அந்த கொய்யா பழத்துல ஐஸ்கிரீம் பண்ணி அந்த ஸ்ட்ரக்சர் மாறாம, அந்த டேஸ்ட் மாறாம, நாங்க டேஸ்ட் பண்ற வரைக்குமே அது வந்து கரையவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு சின்ன மிஸ்டேக், அதை வந்து அவங்க நெக்ஸ்ட் டைம் வந்து கரெக்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக சொல்றோம். அந்த அடிச்சுட்டு அந்த பல்பை வந்து நீங்க வடிகட்டிட்டு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வாய்க்கு விதை வராம இருக்கும். அது பண்ணிக்கோங்க. நிறைய எல்லாரோட டிஷ்ஷஸ் பத்தியும் சொல்லணும்னு தான் ஆசை. மில்லட்ஸ்ல வந்து நிறைய உருண்டைகள்லாம் இந்த அளவுக்கு செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த ராகி முறுக்கு சொல்லியே ஆகணுங்க. ராகில வந்து சாதாரணமா நம்ம எல்லாருமே வீட்டில் முறுக்கு சுடுறது தான். ஆனா எண்ணெய் கொஞ்சம் கூட இல்லை, சாப்பிட்றதுக்கு காரம் உப்பு எல்லாமே வந்து கரெக்டாக வந்துச்சு. சாதாரணமாக நம்ம அரிசி முறுக்கு சாப்பிட்டா என்ன டேஸ்ட் வருமோ அந்த மாதிரி ராகி முறுக்கு வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து கரெக்ட் பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி போட்டிக்கு வரும்போது ஆயில் ஃபுட்ஸ் அதிகமாக கொண்டு வர வேண்டாம். ஏன்னா நாங்கள் வந்து நியூட்ரிஷன் வேல்யூவும் பார்ப்போம். அதனால நீங்கள் வந்து என்னன்னா, இப்போ அங்கே உட்காந்துருக்காங்க, அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. சக்கரவள்ளி கிழங்கு அல்வா, குலோப் ஜாமுன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து அதில் அதில் அவங்களோட இது என்னன்னா, ரொம்ப நல்லா கிராண்டாக கொண்டு போகணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அடிக்கடி சாப்பிட்ற உணவாக கொடுக்க முடியாது. நெய் அதிகமாக இருந்துச்சு. அந்த குலோப் ஜாமுன் கண்டிப்பாக நீங்கள் ஆயில தான் பொரிச்சிருப்பீங்க இல்லையா, வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்புறம் சக்கரவள்ளி கிழங்குல வந்து கட்லட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் ராவாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ல தான் இந்த மாதிரி ஆச்சு. பேக்கர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் மற்ற கலந்துக்கிட்ட பார்ட்டிசிபெண்ட்டுக்கும் எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக மீரா செந்தில்குமார் பேசினாங்க. அவங்கள தொடர்ந்து சீஃப் கெஸ்ட்டும் எல்லோரும் பேசினாங்க. எல்லோரும் பேசினதை என்னால் போஸ்ட் பண்ண முடியலைங்க, வீடியோ லெங்க்தி ஆயிரும். இப்போ மீரா பேசுகிறது கேட்கலாம்.
எதை ஜட்ஜ் பண்ணுறது, எதை விடுறதுங்கிறதுக்கு வந்து ரொம்ப டஃப். நீங்கள் எங்களுக்கும் விட்டவங்க, லூஸ் பண்ணவங்க வந்து ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாம் பாயிண்ட் ஃபைவ், ஒரு மார்க், ரெண்டு மார்க் அந்த மாதிரி டிஃப்ரென்ஸில் நிறையவே லூசஸ் இருக்காங்க. நாங்களும் நிறைய காம்படிஷன் போயிட்டு தான் இங்கே ஜட்ஜாக வந்திருக்கோம். இந்த ஃபுட்டு வந்து சமைச்சு வச்சாலும் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் டேஸ்ட் பண்ணும்போது அந்த டேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிலாம் ரீட்டைன் ஆகுதோ அதை நீங்கள் காம்படிஷனுக்கு செலக்ட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கிடைக்கும்.
இந்த மாதிரி மீராவும் பேசினாங்க. அடுத்ததாக டாக்டர் ரோஹிணி பேசினாங்க. நிறைய ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இவங்களுக்கு அடுத்து பேசின டாக்டர் திவ்யா, டாக்டர் கஸ்தூரி இவங்களுமே ரெண்டு பேருமே லேடிஸ்க்கு பயனுள்ள ஹெல்த் டிப்ஸ் கொடுத்தாங்க. கிளப் நிர்வாகிகளும் பேசினாங்க. அப்புறம் வந்திருந்த ஜட்ஜஸ், சீஃப் கெஸ்ட் எல்லாரையுமே வந்து கிளப் முக்கிய பொறுப்பாளர்கள் வந்து ஹானர் பண்ணாங்க. மொத்தத்தில் இந்த விழா JCI KARUR DIAMOND குடும்ப விழாவாக தான் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வந்திருந்த எல்லாரையும் ஹானர் பண்ணதுக்கப்புறம் கிளப் முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாரையுமே வந்து நாங்கள்லாம் வந்திருந்தவங்க ஹானர் பண்ணி அவங்க எல்லாருக்குமே பொன்னாடி போத்தினவங்க.
இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க கிளப் செக்ரட்டரி மணிகண்டன் சாரோட ஃபேமிலிங்க. அவங்க குழந்தைங்க எல்லாரோடையும் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக வந்திருந்த எல்லாருமே நம்மக்கிட்ட கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இதில் என்ன ஒரு ஹாப்பி எனக்கு அப்படின்னா, நிறைய குழந்தைங்க வந்து என் கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணணுன்னு தான் நினச்சேன். எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரியலைங்க, சாரி மிஸ் ஆகிடுச்சு. ஹாப்பி கேக்ஸ் திவ்யா அவங்க வந்து ஹோம் பேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. கரூர் ராமானுஜம் நகரில் இருக்காங்க. இவங்களோட ஆல்மண்ட் கேக்கு அங்கே வந்திருந்த ஜட்ஜஸ்ஸு, சீஃப் கெஸ்ட்டு எல்லாருக்குமே வந்து அன்போடு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இவங்க சுரேஷ்ங்க, கிளப் நிர்வாகிகளில் ஒருத்தவங்க. இவங்க வந்து ஆயில் கம்பெனி வச்சுருக்காங்க. P B S oil, cold press oil வச்சுட்டு ரன் பண்ணிட்டு வராங்க. இவங்க வந்து எல்லாருக்குமே வந்து கடலை எண்ணெய் கொடுத்தாங்க. பார்ட்டிசிபெண்ட்டுக்குமே வந்து இவங்களோட ஆயில் எல்லாருக்கும் கிஃப்டாக கொடுத்தாங்க. எல்லா ஆயிலுமே தயாரிக்கிறதா சொன்னாங்க. நம்மளும் யூஸ் பண்ணி பார்த்தோங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக எல்லோரும் அவளோட எதிர்பார்த்த பரிசு வழங்கும் நிகழ்வு வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு ஆறுதல் பரிசுலேருந்து ஆரம்பித்தாங்க. இவங்க வந்து கவிதாங்க. இவங்க வந்து மில்லட்ஸ் உருண்டைகள்லாம் நிறைய பண்ணியிருந்தாங்க. இவங்களை நான் முன்னாடியே உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளுக்குமே இந்த உருண்டைகள்லாம் கொடுத்தாங்க. கேழ்வரகு உருண்டை, கருப்பு உளுந்து உருண்டை, பொருள் விலங்கா உருண்டை, இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்குங்க இவங்கக்கிட்ட. கருப்பு கவுனி உருண்டை இந்த மாதிரியெல்லாம் நிறைய ரெடி பண்ணுறாங்க இவங்க. அப்புறம் சளி லேகியம், திருகடுகு லேகியம், பிரசவ லேகியம் இதெல்லாமே தயார் பண்ணுறாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி அவங்க வீடியோ கொடுத்துருக்கேங்க, நீங்கள் பாருங்கள். வந்திருந்தவங்கள நிறைய பேர் வந்து இதையே அவங்களோட தொழிலாகவும் மாற்றிருக்காங்க அப்படிங்கிறது வந்து சிறப்பு வாய்ந்ததுங்க. இவங்க கேக் பேலஸ் பிரீத்திங்க, நம்ம வீடியோவில் கூட வந்திருக்காங்க. இவங்க வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. இவங்க இவங்களுமே கேக் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இவங்க இவங்க பேர் கீதாங்க. இவங்க வந்து மொட்டைக்கோஸில் ரொம்ப வித்தியாசமாக மோமோஸ் ட்ரை பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்து ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து ஒரு சஸ்பென்ஸ் வச்சு கவுண்ட் டவுன்லாம் போட்டு அப்புறம் தான் அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க.
Seven, six, one. First prize goes to number sixty-five, Shabini K R.
இவங்க பேர் சபாதினிங்க. இவங்க வந்து எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. சோயாவில் பன்னீர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய ரெசிபிஸ் ரொம்ப வித்தியாசமாக ஹெல்த்தியாக பண்ணியிருந்தாங்க. அவங்களோட சந்தோஷத்தை விட அவங்க அப்பா அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அம்மாவும் கூட நிற்கிறாங்க இப்போ. அவங்க அப்பா பாருங்கள் வீடியோ எடுத்துகிட்ருக்காரு. அவங்க அம்மா வந்து அவங்க பொண்ணோட சமையல் திறமையை பற்றி நம்மக்கிட்ட சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லாருக்குமே வீட்டில் சப்போர்ட் இருந்தால் தாங்க கண்டிப்பாக பண்ண முடியும். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் எல்லாருமே முடிச்சுட்டு ரொம்ப திருப்தியாக எல்லார்கிட்டையுமே விடைபெற்று நாங்கள் கிளம்பினோங்க. ஒவ்வொரு அமைப்பும் இந்த மாதிரி குக்கிங் காம்படிஷன்லாம் நடத்தும்போது நிறைய பேருடைய திறமைகள் வெளிவருது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இங்கே பாருங்கள், குட்டீஸ் ஒரு பக்கம் ஸ்டேஜில் கலக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் ஜேசிஐ டைமண்டில் வந்து இவங்க சுகன்யாவும் இருக்காங்க. சுகன்யா எங்கள் ரிலேஷன். இந்த மாதிரி எல்லாரையும் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்புனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
சுத்தமான முறையில் ஆயில் தயார் பண்ணுற Suresh தம்பி நம்பரு, அப்புறம் பெண் தொழில் முனைவோர்கள் எல்லாரோட நம்பருமே நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
விழா ஏற்பாட்டை JCI KARUR DIAMOND கிளப் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம ஒரு பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாங்க. கரூரில் நடந்த இந்த சமையல் போட்டியை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.